என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
1936ஆம் ஆண்டில் புரட்சித் தலைவரின் திரையுலக பயணம் தொடங்கியது. அவர் நடித்த 136 படங்களில் அவருடைய ஆரம்ப கால படங்கள் 20 படங்களில் துணை கதாநாயகனாக, இணை கதாநாயகனாக, சின்ன கதாபாத்திரங்களில், பேர் சொல்லும் கதாபாத்திரங்களில் நடித்திருக்கின்றார். அந்த 20 படங்களில் என்ன படங்கள், என்ன பாத்திரங்கள் பார்ப்போம் வாருங்கள். சதி லீலாவதி, இதுதான் புரட்சி தலைவரின் முதல் படம். இதில்தான் புரட்சி தலைவர் அறிமுகமானார். இதில் அவருடைய வேடம் ஒரு போலீஸ் அதிகாரி வேடம். ஹெட் கான்ஸ்டபிளாக அந்த போலீஸ் அதிகாரி வேடத்தில் தோன்றினார். இதே படத்தில் தான் பாலையாவும் வில்லனாக அறிமுகமானார். இரண்டாவது படம் இரு சகோதரர்கள். இரு சகோதரர்கள் படத்தில் MGR உம் எம்ஜி சக்கரபாணி என்ற இரு சகோதரர்களும் சேர்ந்து நடித்திருக்கின்றார். இந்த இரண்டு படங்களையும் இயக்கியவர் எல்லிஸ் டங்கன் தான். அவர் நடித்த மூன்றாவது படம் தக்ஷயானம். அவர் நடித்த படங்களில் அன்றைக்கே வெள்ளி விழா கொண்டாடிய படம். அவருடைய நாலாவது படம் வீர ஜெகதீஷ். வீர ஜெகதீஷ் படத்திலும் அவர் முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தில் நடித்தார். அதே சமயத்தில் அந்த படத்தில் இருந்தே அவர் புகைப்பிடிப்பது உடலுக்கும் உள்ளத்திற்கும் கெடுதல் என்று அந்த படத்தில் இருந்தே அவர் சொல்ல ஆரம்பித்து விட்டார். அவருடைய ஐந்தாவது படம் மாயா மச்சேந்திரா. ஆறாவது படம் பிரகலாதன். மாயா மச்சேந்திராவும் பிரகலாதனும் இரண்டுமே அந்த புராண காலத்து அதே சமயத்தில் மாயஜாலங்கள் நிறைந்த படங்களாக அமைந்தன. இரண்டிலும் முக்கியமான வேடத்தில் வந்தார் புரட்சித் தலைவர். புரட்சித் தலைவரின் ஏழாவது படம் அசோக்குமார். அசோக்குமார் படத்தில் அவர் இரண்டாவது நாயகனாக, அதாவது அன்றைய சூப்பர் ஸ்டாரான தியாகராஜ பாகவதரோடு சேர்ந்து அவருக்கு அடுத்த இடத்தில் இருக்கக்கூடிய கதாநாயகனாக நடித்தார். அந்த படத்தில் அவருக்கு ஜோடியாக ஜானகி அம்மையார் சேர்ந்தார். பொன்மனச்செம்மலின் எட்டாவது படம் வேதவதி அல்லது சீதா ஜனனம். ஒன்பதாவது படம் டாசி பெண் அல்லது ஜோதி மலர். இதுதான் அவர் நடித்த ஒன்பதாவது படம். அவருடைய 10வது படம் துப்பறியும் பெருமாள். ஏறக்குறைய இது ஒரு சமூக படம் தான். இதில் போலீஸ் வேடம் தான் இவருக்கும். உண்மையே பேசும் ஹரிச்சந்திரன் என்பார்கள். அந்த காலத்திலும் எந்த காலத்திலும் MGR ஹரிச்சந்திரனாகவே இருந்தார். அவருடைய 11வது படம், MGR நடித்த 11வது படம் ஹரிச்சந்திரா. 12வது படம் மீரா. 13வது படம் சாலிவாகனன். இந்த படத்தில் தான் கதாநாயகனாக ரஞ்சன் நடிக்க, இன்னொரு நாயகனாக அவரோடு கத்தி சண்டை போட்டு அந்த கத்தி சண்டையில் தான் ஒரு வில்லாதி வில்லன் என்பதையும் மிகப்பெரிய கத்தி சண்டையில் வீரன் என்பதையும் அந்த ரஞ்சனுக்கும் புரிய வைத்தார், அந்த படப்பிடிப்பில் இருப்பவர்களுக்கும் புரிய வைத்தார் புரட்சி தலைவர். அவருடைய 14வது படம் ஸ்ரீமுருகன். இந்த படத்தில் அவர் ஆடிய அந்த நடனம் இருக்கிறதே, அந்த நடனத்தை பார்த்துதான் அந்த படத்தின் துணை இயக்குனரான AS சாமி அவர்கள் அவருடைய நடிப்பையும், அதாவது அந்த நடனத்தில் அவர் காட்டிய ஆர்வத்தையும் நடனத்திற்காக அவர் எடுத்துக்கொண்ட முயற்சியும் சிரத்தையும் பார்த்து அசந்து போனார். தான் அடுத்து இயக்கப் போகும் ராஜகுமாரி படத்தின் கதாநாயகர் இவர்தான் என்று முடிவு செய்ய காரணமாக இருந்தது ஸ்ரீமுருகன் படம்தான். அவருடைய 15வது படம் பைத்தியக்காரன், அதாவது இரண்டாம் நாயகனாக இதில் நடித்தார். அவருக்கு ஜோடியாக டி.ஏ. மதுரம் அம்மா அவர்கள் அவருக்கு ஜோடியாக நடித்தனர். 16வது படமாக அபிமன்யு படத்தில் மிக முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தில் நடித்தார். 17வது படமாக ராஜமுக்தி வந்தது. ராஜமுக்தியில் அவர் புரட்சி தலைவர் இரண்டாம் கதாநாயகனாக ஹிஸ்டாரிக்கல், அதாவது சரித்திர படத்தில் நடித்தார். இதில் அவரோடு பாகவதர் கதாநாயகனாக நடிக்க அவருடன் ஒரு அவருடைய தோழனாக ராஜமுக்தியில் இரண்டாம் நாயகனாக புரட்சி தலைவர் நடித்தார். அவருடைய புரட்சி தலைவரின் 18வது படம் ரத்னகுமார். இந்த படத்தில் PU Chinnappa கதாநாயகன், பானுமதி கதாநாயகி. அதில் இரண்டாம் நாயகனாக Ponmanachemmal MGR நடித்தார். அவருடைய 19வது படமாக அந்தமான் கைதி வந்தது. இதில் ஒரு உடை அலங்காரமும் நடை அலங்காரத்தோடும் ஒரு கதாநாயகனுக்குரிய லுக்கோடு அதே சமயத்தில் பேசி பாராட்டக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல கதாபாத்திரத்தில் இதில் தோன்றினார். புரட்சி தலைவரின் 20வது படம் துணை நடிகராக நடித்த 20வது படம் பணக்காரி. இந்த படத்தில் இது சமூக படம். இந்த படத்தில் அவர் பேண்ட் ஷர்ட் எல்லாம் போட்டு ஒரு நாகரிக உடையோடும் நாகரிகமான ஒரு கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். இப்படி புரட்சி தலைவரின் ஆரம்ப கால படங்கள் ஒவ்வொன்றும் வித்தியாசமான படங்கள். அதே சமயத்தில் அவர் ஏற்று நடித்த கதாபாத்திரங்கள் சின்னதாக இருந்தாலும் துணை நடிகராக கதாபாத்திரத்தில் இரண்டாம் நாயகனாக நடித்த போதும் தனக்கென்று ஒரு பாதையை வகுத்து கொண்டுதான் அதிலும் அவர் பயணித்தார். அதில் பீடி சிகரெட் பிடிக்காமல் தான் நடித்தார். அது மட்டுமல்ல, தன்னுடைய ஸ்டைலான அந்த சண்டை காட்சிகளோடு தான் அந்த படங்களிலும் அவர் பயணித்தார். அதனால்தான் அடுத்து அதற்கு பிறகு அவர் வந்த படங்கள் எல்லாம் ராஜகுமாரியில் இருந்து அவருடைய ராஜ வாழ்க்கை, வெற்றிகரமான வாழ்க்கை, அவருடைய திரை உலக பிரவேசம் உச்சத்தில் தொடங்கி அப்படியே பிரவேசிக்க தொடங்கியது. ராஜகுமாரிக்கு பிறகு அவருடைய வாழ்க்கையில் ஏற்றங்கள் வந்து கொண்டேதான் இருந்தன. சின்ன சறுக்கல் வந்தாலும் அதை சமாளித்து அடுத்த அடுத்த கட்டங்களில் அவர் உயர்ந்து கொண்டே போனார் என்றுதான் சொல்ல வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.